இந்த ஓடையோட ஆரம்ப பகுதி தான் கோவில். நம்ம அங்கே தான் போகணும்.
ஓகே ஓகே, அதான் ரெண்டு வேலி மேர்ஜ் ஆகிற இடத்துல கோயில் இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம். போலாங்க. தள்ளி விடுறேன்டி, தள்ளி விடுறேன்.
ஆ எப்படி முக்கியம் போட்டு நாங்க பாக்குறோம். எங்க
மக்கள் குளிக்கவும் செய்கிறாங்க. ரீசனபிளி கண்டாமினேட் ஆகாத வாட்டரு. ஸோ மேலே மதிய அன்னதானத்துக்கான ஃபுட்டு, தேவையான எல்லா மளிகை சாமானும்.
ம் ஷூவில் தள்ளிக்கலாம். ஆ வழி வழி விடுங்க, வழி விடுங்க, வெயிட் தூக்குறாங்க.
லைட்டாக அப்படியே கால் வலி ஆரம்பிக்குது. பழக்கம் இல்லாத ஆளுங்க நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு.
ஸ்லோவாக அப்படியே ஸ்லோவாக போகணுங்க. ஸ்லோ பண்ணிக்கணும். பட் ஸ்டா நான் ஸ்டாப். ஆ ஆ
ஆக்சுவலாக நம்ம ஃப்ளாட் சர்ஃபேஸில் நடக்கிறதுக்கும் இந்த மாதிரி அப்ஹில்ல மேட்டில் மலை ஏறுறதுக்கும் மெயின் டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம போஸ்டீரியர் தை மசில்ஸ், இந்த ஹாம்ஸ்ட்ரிங்ஸு, இந்த பட்டக் ஏரியாவில் இருக்க குளூட்டியஸ் மசில்ஸு, காஃப் மசில்ஸ், காலோட லெக்கோட பின்பகுதி காஃப் மசில்ஸு, இதெல்லாம் வந்து பயங்கரமாக ஆக்ட் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஃப்ளாட்டில் அவ்வளோ ஆக்ட் பண்ணாது.
ஆ ஆ ஆ
ஸோ சிம்பிளாக சொல்ல போனால் காலோட பின்பகுதியில் இருக்க மசில்ஸோட ஆக்டிவிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
ஏற முடியாது.
வாக்கிங்கு இந்த மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்குமே டீம் சேர்ந்துட்டோம்னு வைங்க, கம்பெனி இருந்துச்சுன்னா அதை நம்ம இன்னும் ரெகுலராக பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ
கிரவுண்ட் லைன்ஸ் வந்து எப்பயுமே
தனியாக வாக்கிங் போனால் ரெண்டு மூணு ரவுண்டோட போர் அடிச்சிரும்.
ஆ கடியாயிரும்.
சேர்ந்து போனோம்னா பத்து பதினஞ்சு ரவுண்ட் ஆனாலும் சில டைம் தெரியாது, டைம் ஆகிடுச்சுன்னு கிளம்புற மாதிரி இருக்கும்.
அது ஒரு சில இருக்காங்க.
ம்
மராத்தான் ரெகுலராக போகிற டிக்கெட்டுங்க.
ஆ ஆ
தினம் இருபத்தஞ்சி ரவுண்டு ஓடிக்கும்.
ம் ம்
அதான் அதான் சட்டை போடாமல் போனோம்னா
இன்னும் நல்லா ப்ரீத் பண்ணுங்கிறேங்க.
ஆமாம், வைட்டமின் டி எக்ஸ்போஷரு.
ஆஹா
ஆக்சுவலாக ஸ்டடீஸில் வந்து என்ன சொல்கிறானுங்கன்னா, மார்னிங் லெவன் டு டூ அந்த டைமில் நம்ம கண்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் அந்த டைமில் இருக்க சன்லைட் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்.
ஆ மார்னிங் ஆ
பட் அது ப்ராக்டிக்கலி சாத்தியம் இல்லை, நம்ம வேலைக்கு இடையில அதை பண்ண முடியாது.
ஆ
ஸோ காலையில் ஈவினிங் மேக்ஸிமம் நம்ம பாடி எவ்வளோ சர்ஃபேஸ் ஏரியா ராவா சன்னுக்கு எக்ஸ்போஸ் பண்ண முடியுமோ அப்படி எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு வாக்கிங் ஜாகிங் எதுனாலும் போகிறது பெட்டராக இருக்கும்.
ஆ ஆ ஆ ம் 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 ஆ அண்ணா இதுக்கு என்ன பேர் என்ன? ஒரங்குட்டானா?
ஃபேஸே வேறு மாதிரி இருக்குல்ல, நம்ம நார்மல் மங்கி இல்லை.
அப்படி ஃபேமிலியாக சும்மா கும்முன்னு.
உலகம் உருண்டைன்னு கண்டுபிடிச்சது யாரு?
நம்மளதான் காலண்டரே மாத்திட்டாரு, உலகத்தை என்ன மாத்த முடியாதா?
பனைமரம் ஏறி தான் பார்த்துருக்காங்க. உலகம் உருண்டையா இருந்திருக்கு.
அது பனைமரத்தை ஏறி
பனைமரத்துல ஏறி பார்க்கும்போது உலகம் உருண்டையா தெரிஞ்சது.
இப்போ தான் ஐம்பது பர்சன்ட் வந்திருக்குமா?
அந்த ஓட பக்கத்துலேயே போவோம்.
அதான் அதாங்க பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கேமராவில் எந்த அளவுக்கு கொடுக்குன்னு தெரில.
வாங்க வாங்க வாங்க.
ஆமாம் ஆமாம், லைட்டு நல்லா லைட்டு. ஓரளவுக்கு பெருசாக வெயிலே உள்ளே வராத அளவுக்கு நல்ல டென்ஸான மரங்கள்.
சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, ஒரு விஷயத்தை குறைக்கிறது ஏற்றுறது. கீழே போடாத முட்டாயா வாயிலிருந்து கீழே விழுந்து இல்ல,
அந்த உச்சியில ஒரு கோயில் இல்லையாப்பா?
ஆ
அது எங்க வாயிலிருந்து கீழே வந்து தெரியும்.
சாப்பிட்டதுக்கப்புறம் வாக்கிங்ன்ற கான்செப்ட் வந்து இப்போ கொஞ்சம் நல்லா ப்ரொமோட் ஆகிட்டு இருக்குது.
ஆ ஆ
அது சயின்டிஃபிக்காக நமக்கு என்னென்னா, அன்றைக்கி கூட நம்ம பேசிகிட்டு இருந்தோம்ல, சாப்பிடும் சாப்பிட்டதுக்கப்புறம் நமக்கு வந்து இன்சுலின் ரெக்குயர்மெண்ட் பெருசாக இல்லாமலேயே டிஷ்யூஸ்குள்ளே சுகர் மூவ் ஆகும் பிளட்லேருந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ம் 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 ம்
அதனால தான் நம்ம அந்த காலத்துலேருந்து தாத்தா பாட்டிங்களுக்கெல்லாம் டயபெட்டிஸ் பெருசாக இல்லை அப்படிங்கிறது வந்து
ஆ சாப்பிட்டு வேலை செய்கிறது.
சாப்பிட்டு வேலை செய்கிறது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருந்துக்கிட்டு இருந்தது.
ம் ம்
ஸோ அவங்களுக்கு அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸோ இன்சுலின் பற்றாக்குறையோ இருந்தால் கூட ஆக்டிவிட்டியும் போது சேனல்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகி பிளட்டில் சுகர் பெருசாக ரைஸ் ஆகாது.
ஆ ஆ ஆ
பிளட்டில் சுகர் ரைஸ் ஆனால் தானே அதனுடைய காம்ப்ளிகேஷன்ஸ் ஃபேஸ் பண்ண போகிறோம்.
ஆ ஆ ஆ
அதனால் இப்போ நிறைய டாக்டர் சைட்லேயுமே அதை ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. சாப்பிட்டுட்டு மூணு வேளையுமே முடிஞ்சா
ஆ ஆ ஆ
ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு சாப்பிட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஒரு half an hour walk, bright sunlight, இந்த ஃப்ரெஷ்ஷான காற்று, இந்த ஓடையோட சத்தம், இயற்கை இயற்கை தான்.
அதான் அதான். ஆக்சுவலாக சாப்பிட்டுட்டு ஆமாங்க.
ஒரு ஊஞ்சல் போட்டு அப்படி ஊஞ்சல் ஆடினா சூப்பரா இருக்கும்ல.
ம் ம்
அப்படிதான் நம்ம முன்னோர்கள்லாம் ஆடிருப்பாங்க ஊஞ்சல். ம்
அந்த ரெண்டு வேலையும்
ஆ.
இருக்கு இருக்கும், ரசம் இருக்கும், ரசம் சாம்பார்.
பிறந்துட்டாரு.